ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு தனியார் நிறுவனத்தில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துவாரா கேஜிஎஃப் சொல்லியிருக்காங்க, ஆட்கள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு. நேர்காணல் ஆண்கள் பெண்கள் போத் அப்ளை பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குன்னு பாருங்கள். வெல்த் மேனேஜர் கேட்டிருக்காங்க, சீனியர் வெல்த் மேனேஜர், கிளை மேலாளர், பிரான்ச் மேனேஜர், பிஸ்னஸ் சப்போர்ட் கேட்டிருக்காங்க, எக்ஸிக்யூட்டிவ்மே கேட்டிருக்காங்க, ஃபீமேல் கேண்டிடேட் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இன்டர்வியூ வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு இருபத்தி நாலு ரெண்டு நாளுமே நடக்குது. காலையில் பத்து மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் இன்டர்வியூ நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இடம் எங்கே அதுவுமே கொடுத்துருக்காங்க. Seven zero six first floor Kumaran complex கொடுத்துருக்காங்க. ரயில்வே ஃபீடர் ரோடு திருத்தங்கல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ வேறு நீங்கள் எங்கெங்கெல்லாம் ஒர்க் பண்ண போகிறீங்க, பிளேசஸ் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜபாளையம், சாத்தூர், சிவகாசி, திருத்தங்கல், சித்துராஜபுரம், விளாத்திக்குப்பம், கயத்தார், அதுக்கப்புறம் சாத்தூர், சங்கரன் கோவில், ராஜபாளையம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஏரியாஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களா இல்லாதவங்களா அப்படின்னா போத் அப்ளை பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி உங்ககிட்ட என்ன கல்வி தகுதி இருக்கணும், டுவெல்த்து முடிச்சிருந்தாலும் சரி டிகிரி முடிச்சிருந்தாலும் தாராளமாக இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். சேலரி மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? கண்டிப்பாக பண்ணியிருக்காங்க. பதினாலாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் வரைக்கும் சேலரி பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க சைடில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் பாருங்கள். இன்சென்டிவ் இருக்குது, பெட்ரோலுக்கு கிளைம் பண்ணிக்கலாம், அதுக்கடுத்து ஃபேமிலிக்கே இன்சூரன்ஸ் இருக்குது, பிஎஃப் இஎஸ்ஐ இருக்குது, கிராஜுவிட்டி இருக்குமே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களோட ரெஸ்யூமை மெயில் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. P A L A N I Y A P P A N dot N at D V A N R A K G F S dot com அப்படின்ட்டு அவங்களோட மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? உங்களுக்கு எதாவது டீட்டெயில்ஸ் வேணும், கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்கணும் அப்படின்னா அதுக்குமே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. Nine zero eight zero six seven double nine three one, eight four eight double nine three one triple nine அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். இல்லை அட்ரஸ் தெரியும் அப்படின்னா டைரக்ட் இன்டர்வியூ போயிட்டு அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வீடியோவை ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.